ஸோ கைஸ், வடக்கு டோலர்ஸோட scam பார்த்துருப்பீங்க, ஏன் இன்ஃப்ளூயன்சர் scam கூட பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ புதுசாக பேங்க்கே scam பண்ணிட்டுருக்காங்க. ஸோ இது எத்தனை பேருக்கு நடந்திருக்குன்னு தெரியல, இப்போ தான் எனக்கு நடக்குது. அதனால தான் எனக்கு ஷாக் ஆகி உங்களுக்கு வீடியோவாக போட்டு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ hdfc பேங்க்கில் எனக்கு ஒரு அக்கௌண்ட் இருக்குது. நான் வந்து ஒரு ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறேன். என்னோட சேலரி அக்கௌண்ட் அந்த பேங்க்கில் தான் இருக்குது. அப்படிங்கிறப்போ எனக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னாடி ஒரு கால் வந்தது. So as usual credit card வாங்கிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கால் வந்தது. எனக்கு ஃபஸ்ட் டைம் credit card வாங்கிக்கங்கன்னு கால் வருது. ஏன்னா இப்போ தான் கொஞ்சம் நாள் தான் வேலைக்கு போகிறேன். அதனால ஸோ சேலரி எம்ப்ளாயிஸ்க்கு மட்டும் உங்களுக்கு வந்து credit card வந்து லைஃப் டைம் ஃப்ரீயாக தரோம், ஸோ இது வந்து சீக்கிரம் முடிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி அர்ஜ் பண்ணாங்க. ஸோ இருந்தாலும் எனக்கு வேண்டாம் அப்படிங்கிறத நான் தெளிவாக இருந்தேன். ஸோ எனக்கு credit card வேண்டாங்க அப்படின்னு நான் சொல்லிட்டேன். ஸோ சொன்னதுக்கப்புறமா அவங்க வந்து இன்னமும் புஷ் பண்ணிட்டே இருந்தாங்க. ஸோ உங்களுக்கு வந்து லைஃப் டைம் ஃப்ரீ, இது வந்து இயர் ரெண்டு உங்களுக்கு சீக்கிரம் நீங்கள் வாங்கினீங்கன்னா தான் உங்களுக்கு கிடைக்கும், இல்லைன்னா உங்களுக்கு அந்த ஆஃபர் கிடைக்காது அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் சரிங்க, ஸோ வெரிஃபிகேஷனுக்காக உங்கள் அட்ரஸ் இதெல்லாம் சிஸ்டம்லேருந்து ரீட் பண்ணுறேன், கரெக்டானு பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. எதுக்கு வெரிஃபிகேஷன் அப்படின்னு, சரி ஓகே பேங்க்லேருந்து கால் பண்ணுறாங்க வெரிஃபிகேஷனுங்கிறாங்க. சரி என்னத்தை நம்ம முக்கியமாக டீட்டெயில் எதுவும் சொல்லாமல் இருந்தால் போதும் அப்படிங்கிறனால சரிங்க சொல்கிறேன் அப்படின்னோடனே உங்களுக்கு கஸ்டமர் ஐடி என்னைக்காச்சும் யூஸ் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொன்னாங்க. ஸோ கஸ்டமர் ஐடி அப்படிங்கும்போது எல்லா பேங்க்லேயும் ஒவ்வொரு கஸ்டமருக்கும் ஒரு ஐடி வந்து கொடுப்பாங்க. அந்த ஐடி யூஸ் பண்ணி நெட் பேங்கிங் இதெல்லாம் வந்து பண்ணலாம். ஸோ பேங்க்லேருந்து கேட்குறாங்க, சரி நான் என்னங்க நான் கஸ்டமர் ஐடி யூஸ் பண்ணி நெட் பேங்கிங்லாம் பண்ணுறதுல நான் யூபிஐ தான் யூஸ் பண்ணிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டேன். சரி ஓகே நீங்கள் கஸ்டமர் ஐடி யூஸ் பண்ணலன்னா உங்கள் டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கள், கரெக்டாக செக் பண்ணிக்கிறேன் அப்படின்னாங்க. டேட் ஆஃப் பர்த் சொல்லிட்டேன். ஸோ இதில் விஷயம் ஸோ அந்த கஸ்டமர் ஐடி போட்டு யூஸ் பண்ணுறதுல ஒரே விஷயம் என்னன்னா, ஃபஸ்ட் டைம் போடும்போது உங்கள் டேட் ஆஃப் பர்த் தான் பாஸ்வேர்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் டேட் ஆஃப் பர்த் கேட்டாங்களா என்னன்னு தெரியல. ஸோ கஸ்டமர் ஐடி போட்டாங்க. அதுக்கப்புறம் டேட் ஆஃப் பர்த் என்கிட்ட கேட்டு வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் சொன்னது என்னன்னா, சார் உங்களுக்கு வந்து வெரிஃபிகேஷன் முடிய போகுது, ஸோ வெரிஃபிகேஷன் போயிட்டு இருக்கு, உங்களுக்கு ஆன்லைன்லேயே வெரிஃபிகேஷன் பண்ணிடுறேன், ப்ராசஸிங் முடிச்சிடலாம், ஸோ ஓடிபி மட்டும் சொல்லுங்க அப்படின்னாங்க. என்ன ப்ராசஸிங் சரின்ட்டு ஓடிபி பார்த்தா அதிலே தெளிவாக போட்டிருக்கு credit card ப்ராசஸிங் அப்படின்ட்டு. ஸோ அதுக்கு கீழே டொனாட் சேர் வேறு. ஸோ அவனே அனுப்பிச்சிட்டு இவங்களே கேட்குறாங்க, இல்லைங்க எனக்கு credit card வேண்டாங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் இல்லை சார் நீங்கள் வாங்கிக்கிங்க, மறுபடியும் அதே பேச ஆரம்பிச்சாங்க. இதில் பிரச்சனை என்னென்னா ஓடிபி யார்ட்டையும் சொல்லக்கூடாதுன்னு மெசேஜ் அனுப்புறதே அவங்க தான். அப்படி இருக்கும்போது அவங்களே தான் ஓடிபி கேட்குறாங்க. ஸோ இது கூட பிரச்சனை இல்லை. கடைசியாக வந்து ஒரு மாதிரி நான் ரெண்டு மூணு தடவை மறுபடியும் வேணாம் தான் சொன்னேன். அதுக்கப்புறம் வந்து கேவலமாக ஃபோனை வைங்க அப்படின்னு ஒரு மாதிரி சொல்லி வைக்கிறாங்க. ஸோ ஒரு பேங்க்கில் இப்படி தான் நடந்துக்குவாங்களா அப்படிங்கிறது எனக்கும் தெரில. சரி, இப்போ வந்து ஒரு கஸ்டமர் கேர்லேருந்து உங்களுக்கு ஃபோன் வருது, இல்லை நீங்களே ஒரு கஸ்டமர் கேருக்கு ஃபோன் பண்ணுறீங்கன்னா அவங்க வந்து எப்படி பேசணும்? ஸோ கஸ்டமருக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனையெல்லாம் காட்டுவார். ஆனால் இருந்தாலும் அவங்க வந்து ஸோ கூலாக தான் ஹேண்டில் பண்ணணும், அவங்கள வந்து ரெஸ்பெக்ட் பண்ணணும், ஏன்னா அவங்க உங்கள் கஸ்டமர். ஸோ இந்த இடத்துல நான் வந்து எதுவுமே வந்து கத்தவோ இல்லை அவங்கள வந்து திட்டவோ எதுவுமே சொல்ல. ஸோ அவங்க கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக, ஏன்னா என் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி கஸ்டமர் கேர் இந்த மாதிரிலாம் வேலை செஞ்சிருக்காங்க அப்படிங்கும்போது அங்கே இருக்கவங்க மனுஷங்க தான் அப்படின்னு மதிச்சு, இல்லைங்க எனக்கு வேண்டாம், வேணும்னா உங்களுக்கு இதே நம்பருக்கு கூட கூப்பிட்றேன், எனக்கு இப்போ வேண்டாம் அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்லிட்டேன். ஸோ அதுக்கப்புறமா அவங்க வந்து எல்லாம் கேட்டுட்டு இருந்து இந்த மாதிரி திட்டு வேலை, அதாவது ட்ரிக்காக அப்படியே கேட்டு அவங்களே அப்ளை பண்ணுறாங்க. இதில் என்னன்னா கஸ்டமர் ஐடி இதெல்லாம் போட்டு, அதாவது நான் நெட் பேங்கிங்கில் போய் அப்ளை பண்ணுற மாதிரி அவங்க உட்காந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறமும் நான் வந்து பொறுமையாக தான் வேணாம் தான் சொன்னேன். அதுக்கப்புறம் ஃபோனை வைங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி வச்சாங்க. அந்த ஆடியோ கேட்டிங்கனாலே தெரியும், இந்த ஆடியோ நான் கொண்டு போய் என்கிட்ட இப்படி பேசினாங்கன்னு சொன்னால் எல்லாரும் எனக்கு கேவலமாக தான் பார்ப்பாங்க.
வைங்க ஃபோன் வைங்க.
ஸோ அந்த மாதிரி ஒரு மாதிரி பேசிட்டு ஃபோனை வச்சாங்க. ஸோ இது வந்து எந்த பேங்க்கில் இப்படி பேசுகிறாங்கே தெரில. ஸோ loan கேட்டு போனால் பிரச்சனை இல்லை. ஸோ அவங்களே credit card கொடுக்க வந்து இந்த மாதிரி கேவலமாக பேசுகிறாங்க அப்படிங்கும்போது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதுக்கப்புறமும் மறுபடியும் கால் வந்துச்சு. ஸோ வேணான்னு சொன்னால் உங்களுக்கு வேணாங்கிறது அந்த இதில் ரெக்கார்டில் எழுதுவாங்களா என்னன்னு தெரில. ஸோ மறுபடியும் மறுபடியும் அடுத்த நாளே ரெண்டு தடவை கால் வருது. ஸோ credit card வாங்கி credit card எங்க ஏற்கனவே கூப்பிட்டாங்கன்னா வேணான்னு சொல்லிட்டாங்க, மறுபடியும் எங்க நீங்கள் கூப்பிட்றீங்கன்னா. ஸோ அதுக்கப்புறம் பரவாயில்ல கொஞ்சம் டீசெண்டாக பேசினாங்க. இந்த ஃபஸ்ட்டு வந்த கால் தான் எனக்கு ரொம்ப வெறியாயிடுச்சு. ஸோ இந்த பிரான்ச்லேயே சொல்லிடுறேனே, மஹேந்திரா சிட்டி அப்படின்னு ஒரு பிரான்ச் இருக்குது. ஸோ அந்த பிரான்ச்ல தான் கால் வந்து தான் சொல்கிறாங்க. இவங்க எங்கே ஏஜென்ட்டா இல்லை வெளியேருந்து அவுட் சோர்ஸ் பண்ணுறாங்களா hdfc என்னன்னு தெரில. ஸோ என்ன அவுட் சோர்ஸ் பண்ணாங்கன்னா எங்கேருந்து ஏஜென்ட் எடுத்தா என்ன? ஸோ எப்படி பேசணும் அப்படிங்கிறது hdfc approval வாங்கி தான் பேசியிருக்கணும், இல்லை இந்த மாதிரி அவங்க ட்ரெயின் கொடுத்துருக்கணும். ஸோ அப்படி இருக்கும்போது இப்படி பேசினது எனக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஓடிபி சொல்லுங்கள் அப்படின்னு அவங்களே கேட்டு இந்த மாதிரி பண்ணுறதும் எனக்கு ரொம்ப தப்பாக படுது. ஸோ பேங்க்லேருந்து இப்படி கேட்குறாங்க, என்னதான் கவர்மெண்ட் வந்து சொல்லிட்டு இருக்காங்க, பேங்க் ஸ்டாஃப்ஸே வந்து நீங்கள் வந்து ஓடிபிலாம் கேட்டால் நீங்கள் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த டிஜிட்டலால் ஃபோன் பண்ணி ஓடிபி பேங்க்லேருந்து கேட்குறாங்க அப்படிங்கிறது தான் எனக்கு வந்து இன்னுமே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ நானே எப்படி வேறு யாராச்சும் இருந்தால் ஒரு வேளை எனக்கு வந்து நான் ரொம்ப பெருசாக இல்லை, ஒரு பத்து செகண்ட் ஒரு மாதிரி கொஞ்சம் ரஷ்ஷாக இருக்கும்போது ஒரு வேளை கேட்டிருந்தாங்கன்னா நான் பாட்டு சொல்லியிருப்பேன், படிக்கல அப்படின்னா நான் பாட்டு சொல்லியிருப்பேன். ஸோ நான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தேன் அப்படிங்கும்போது என்ன மெசேஜ்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் எனக்கு வேணாங்க அப்படின்னு சொன்னால மிஸ் ஆச்சு. இல்லைன்னா நிறைய கையில் ஒரு credit card இருக்கும். ஸோ நான் ஏன் credit card வேணாம்னு சொல்கிறேன்னா எனக்கு தேவையில்லை. இப்போ நான் வந்து இப்போ loan வாங்கினா இல்லை credit card வாங்கினா எனக்கு வந்து சிபில் அப்பில் தான் ஸ்டார்ட் ஆகும். அதை வச்சு அதுக்கப்புறம் தான் loan தரதா வேணாமான்னு முடிவு பண்ணுவோம். நான் இப்போ கார்டை வாங்கி வச்சு சும்மா இருக்கிறதுக்கு எனக்கு எதுக்கு வேணும்னா வாங்கிக்கலாமே அப்படிங்கிறனால தான் நான் வேண்டாம்னு சொன்னேன். ஸோ இது வந்து என்ன சொல்கிறேன்னு தெரியல. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாச்சும் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ hdfc employees யாராச்சும் பார்த்தீங்கன்னா பார்த்துங்க, நீங்கள் இப்படி தான் பண்ணிருக்கிறீங்க. ஸோ எனக்கு இது வந்து சுத்தமாக பிடிக்கல. ஸோ கூடிய சீக்கிரம் அந்த பிரான்ச்லேருந்து வேறு பிரான்ச்சுக்கு அக்கௌண்ட்டை மாற்றணும், இல்லை சேலரி அக்கௌண்ட்டை வேறு பேங்க்குக்கே மாற்றிடலாம்னு யோசிக்கிறேன். ஸோ இத்தனைக்கும் இந்த hdfc வந்து அப்படியே டாப் மோஸ்ட் பேங்க்கு இனோவேஷன் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. ஆப்பும் கேவலமாக தான் இருக்குது, ஃபீச்சர்ஸ் வந்து நிறையா இல்லை. ஸோ ஒரு ஐஎஃப்எஸ்சி கூட பார்க்கலான்னா கூட ஒரு மாதிரி கொல கொலான்னு போகுது. எனக்கு பிரான்ச்சோட மெயில் ஐடி மாற்றணும், இல்லை மெயிலிங் அட்ரஸ் மாற்றணும் அப்படின்னா கூட அங்கே ஒன்றையும் காணும். ஸோ மற்ற பேங்க் மற்ற பேங்க் என்னென்ன யூஸ் பண்ணதில்லை, ஐசிஐசிஐ யூஸ் பண்ணியிருக்கேன், அது நல்லா இருக்குது. ஸோ நீங்கள் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். hdfc customers யாராச்சும் இருந்தீங்கன்னா உங்களோட உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஃபார் ரெகுலர் tech இன்ஃபோ நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுங்கள். சோசியல் எஸ் யூடியூப் சேனல் அந்த ஆடியோ கடைசியாக ப்ளே பண்ணுறேன். நன்றி.
ஹலோ.
ஹலோ.
ஆ சார், நான் hdfc பேங்க்லேருந்து கால் பண்ணியிருக்கேன். ஸ்ரீதர் சார் தானே பேசுகிறீங்க?
ஆமாம் மேம்.
சார், நான் மஹேந்திரா சிட்டி பிரான்ச்லேருந்து கால் பண்ணியிருக்கேன் சார்.
Okay ma'am.
நம்ம பிரான்ச்சில் அக்கௌண்ட் ஒன்று மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கீங்கல்ல, சேலரி அக்கௌண்ட் நீங்கள்?
ஆ ஆமாம்.
சேலரி அக்கௌண்ட் கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பிரான்ச்லேருந்து credit card ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்காங்க சார். இது வந்து சேலரி அக்கௌண்ட் கஸ்டமருக்கு மட்டும் life time free credit card வந்து அப்ரூவ் ஆகிட்ருக்கு.
ஓகே மேம், பட் credit கார்டில் இன்ட்ரெஸ்ட் இல்லை, வேணாம் விட்ருங்க.
இது வந்து ஒரு நிமிஷம். இது வந்து இயர் ஃபினான்ஷியல் இயர் எண்டுன்றதுனால பார்த்தீங்கன்னா லைஃப் டைம் ஃப்ரீ கார்டு வந்து அப்ரூவ் ஆகிடும் உங்களுக்கு. அதாவது இயர்லி மெயின்டெனன்ஸ் ஃபீஸ் இருக்காது. நீங்கள் வந்து ஸ்பெண்ட் பண்ணணுன்ற மாதிரி எந்த வித கண்டிஷனும் இருக்காது. ஜஸ்ட்டு நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ரெக்குயர்மெண்ட் இருந்தால் மட்டும் நீங்கள் credit card யூஸ் பண்ணிக்கலாம் சார். சார்ஜஸ் எதுவுமே ஆட் ஆகாது உங்களுக்கு.
ஓகே மேம், ரெக்குயர்மெண்ட் இருந்தால் உங்களுக்கு இந்த நம்பருக்கு கால் பண்ணால் போதுங்களா?
இல்லை சார், இந்த டைம் நீங்கள் டாக்ஸி தானே ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க? ஏன்னா உங்கள் கிளைண்ட் கம்பெனியை பேஸ் பண்ணி மட்டும் தான் life time free credit credit card வந்து கொடுத்துருக்காங்க.
ஆ ஆமாம் மேம்.
ஆல்ரெடி டூ டேஸ் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு கேம்ப் மாதிரி போட்டிருந்தாங்க credit கார்டுக்காக. அது வந்து எலிஜிபிளான கஸ்டமர் மட்டும் இப்போ டிஜிட்டல் ப்ராசஸ்க்கு கொடுத்துருக்காங்க சார் நம்ம பிரான்ச்சில். அதனால தான் கால் பண்ணியிருக்கோம் உங்களுக்கு.
ஓகே மேம்.
ஜஸ்ட் அப்ரூவ் பண்ணிக்கோங்க, தேவைப்பட்டால் யூஸ் பண்ணலாம். நெட் பேங்கிங் மொபைல் ஆப் ஏதாவது யூஸ் பண்ணுறீங்களா சார்?
ஆ பண்ணுறேன் மேம்.
இந்த கஸ்டமர் ஐடி யூஸ் பண்ணுறீங்களா? Two hello, இது யூஸ் பண்ணிட்டு இது யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்களா சார் கஸ்டமர் ஐடி?
okay ma'am. ஆ கேட்குது சொல்லுங்கள். இல்லை இல்லை மேம், கஸ்டமர் ஐடி எங்கேயும் யூஸ் பண்ணுறதில்ல, யூபிஐ தான் யூஸ் பண்ணுறேன்.
Customer I D use பண்ணுறீங்களா? ஓகே ஓகே, ஒரு நிமிஷம் லைன்லேயே இருக்கிறீங்களா? அப்படியே சிஸ்டம்லேருந்து ஜென்ரேட் பண்ணி கொடுத்துட்றேன் உங்களுக்கு.
என்னது மேம்?
சார் நான் சிஸ்டம்லேருந்தே அட்ரஸ் எல்லாமே ரீட் பண்ணுறேன் சார், அது மட்டும் நீங்கள் அப்படியே கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா?
Okay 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 okay.
Okay sir, உங்கள் டேட் ஆஃப் பர்த் மட்டும் சொல்லுங்கள் sir.
Ninth January ma'am.
Ninth January. Sir இந்த credit card ப்ரொசீட் பண்ணுறதுக்கு வெரிஃபிகேஷன் கோடு எஸ்எம்எஸ் பண்ணியிருக்கேன், ரிசீவ் ஆயிருக்குங்களா உங்களுக்கு?
மேம் இல்லை மேம், எனக்கு கார்டு இப்போ வேணாம்.
இல்லை சார், உங்கள் கம்பெனியை பேஸ் பண்ணி மட்டும் தான் life time free credit card வந்து ப்ரொசீட் ஆயிருக்கு உங்களுக்கு. ஜஸ்ட் அப்ரூவ் பண்ணிக்கோங்க, தேவைப்பட்டால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சும்மா வச்சிருந்தா கூட credit கார்டுக்கு எந்த ஃபீஸுமே ஆட் ஆகாதுங்க சார்.
ஆ இல்லை மேம், அது சிபில் இஷ்யூஸ்லாம் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க.
ஓகேங்களா? இல்லை இல்லை சார், இல்லை சிபில் இஷ்யூனா உங்களுக்கு எவ்வளோ சார் சிபில் இருக்குது இப்போ லாஸ்ட்டாக செக் பண்ணும்போது?
நான் அது என்னன்ட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு உங்களுக்கு இதே நம்பருக்கு கால் பண்ணுறேன். இல்லை மேம், இன்ட்ரெஸ்ட் இல்லை, நான் உங்களுக்கு சொல்கிறேன் வேணுன்னா.
வைங்க ஃபோன் வைங்க.